அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எல்லோரும் கடவுளின் ஆசீர்வாதத்தோடு இருப்பீர்கள். வளமும் செழுமையுடன் வாழுங்கள். கடவுள் உங்களுக்கு அனைத்து ஆசீர்வாதம் அளிப்பாராக. நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், தலைப்பில் பரலோக ராஜ்ய வாழ்க்கை. நாம் அனைவரும் இயேசுவிடம் முறையிடுவோம். இயேசு பரலோக ராஜ்ய வாழ்க்கை முழுவதும் பைபிளை சொல்லியிருக்கிறார். பரலோக ராஜ்யம் என்றால் என்ன? இறைவனை இருப்பிடத்தை அடைவதுதான் பரலோக ராஜ்யம். பரலோக ராஜ்ய வாழ்க்கையை நாம் அனைவரும் அடையலாம். ஆனால் அதுக்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். இந்த உலகில் அநேக பாடுகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உபத்திரங்கள், தொல்லைகள், பிரச்சனைகள், பாடுகள் இவை அனைத்தும் ஒவ்வொரு ஜீவனும் ஒவ்வொரு விதத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து விடுபட நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். நாம் உரக்க சத்தத்தை ஜபிக்க வேண்டும். உங்கள் செல்வங்களை தானம், தர்மம் இவையெல்லாம் செய்து கடவுளை அடையலாம். இயேசு ஒரு இடத்தில் ஒரு ஐஸ்வர்யவன் வந்தான். ஆண்டவரே, என்னுடைய கடமைகளை எல்லாவற்றையும் நான் முடித்து விட்டேன், நான் என்ன செய்யட்டும் என்று கூறினான். அப்போது உன்னிடம் உள்ள அனைத்து செல்வங்களையும் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு பிறகு என்னிடம் வா என்று கூறினான். ஐஸ்வர்யவானோ அவனுடைய எண்ணம் ஈடு கொடுக்கவில்லை. உடனே அவன் இடத்தை விட்டு நகர்ந்து விட்டான். ஆனால் இயேசுவோ ஐஸ்வர்யவான் பரலோகராஜ்யம் செல்வது எளிதல்ல என்று கூறினார். பரலோகராஜ்யம் இடுக்கமும் நெடுக்கமும் கரடும் முரடான பாதை என்பதை இயேசு வசனத்தில் கூறியிருக்கிறார். இதை கண்டடைவர்கள் சிலர் என்று எழுதியிருக்கிறார். மிகுந்த துன்பங்களையும் துயரங்களையும் எண்ணிலடங்கா கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டிவரும். கடவுள் இந்த ஜீவனை இந்த தொல்லைகளில் அனுபவிக்கும் என்பதை முன்னறிந்து வைத்திருப்பார். அப்போது அந்த ஜீவன்கள் தன் பக்கம் இழுப்பார். தன்னுடைய பாதையில் இறைவன் நோக்கம் நிறைவேறும் வரையில் அந்த ஜீவனை தன் வழியில் திருப்பி பல அற்புதங்களை செய்து உலக வெளிப்பாடு கொண்டு வருவார். உலகில் இறைவன் கீழே வருவது மனிதர் மூலமாக இறைவன் வருவார் என்பது உண்மை. அந்த ஜீவன் முக்தி அடைய வழியும் காட்டுவார். ஒருவன் ஞானியாக விரும்பினால் அவனுக்கு பாதைகள் திறக்கப்படும். என்ன பாதை? கடவுளின் ஞான பாதை திறக்கப்படும். அல்லேலூயா என்று சொல்லுங்கள். பரலோகராஜ்யம் என்பது அர்த்தம். பரலோகராஜ்யம் என்று வேண்டும் என்று ஆண்டவரை வேண்டிக் கொள்ளுங்கள். இயேசு தான் அடைந்த பரலோகராஜ வாழ்க்கை உலக மக்களுக்கு போதித்தார்.